பஞ்சாபில் ஒரு பெரிய பயங்கரவாத சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. இது 2 நாட்களின் திரும்புதலா அல்லது நமது காவல்துறையின் புதிய வலிமையின் அறிகுறியா? நவம்பர் 13, 2025 வியாழக்கிழமையன்று லூதியானா கமிஷனர் காவல்துறை ஒரு அபாயகரமான கிரெனேட் தாக்குதல் கும்பலை வெற்றிகரமாக சிதைத்து 10 பயங்கரவாதிகளை கைது செய்தது. பாகிஸ்தானின் ISIயினால் ஆதரிக்கப்படுவதாக கூறப்படும் இந்த கும்பல் லூதியானாவின் மக்கள் நெரிசல் மிகுந்த பகுதியில் பரவலான பீதியையும் அமைதியின்மையையும் உருவாக்க ஒரு கிரெனேடை வெடிக்கச் செய்ய திட்டமிட்டிருந்தது. இந்த பெரிய வெற்றி ஒரு சோகத்தை தடுத்துள்ளது மற்றும் ஒரு சிக்கலான சர்வதேச பயங்கரவாத வலையமைப்பை அம்பலப்படுத்தியுள்ளது. இது இந்த செய்தி அறிக்கையின் ஒரு நிமிட சுருக்கமாகும். விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். லூதியானாவில் ஒரு பெரிய சோகத்தை தடுத்த இந்த முழு நடவடிக்கையும் அக்டோபர் 27, 2025 அன்று ஒரு வழக்கமான சோதனையுடன் தொடங்கியது.
ਤਾਂ ਪੰਜਾਬ 'ਚ ਵੱਡੀ ਅੱਤਵਾਦੀ ਸਾਜ਼ਿਸ਼ ਨੂੰ ਨਾਕਾਮ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ।
ஜோதேவால் காவல் நிலையத்தின் PCR குழுவினர் குல்தீப் சிங் மற்றும் சேகர் சிங் இருவரும் சந்தேகத்திற்கிடமாக செல்வதை கவனித்தனர்.
ਆਨਲਾਈਨ ਦੇ 10 ਮੁਲਜ਼ਮ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋਏ ਨੇ। ISI ਨਾਲ ਸੰਬੰਧਿਤ ਇਹ ਮੁਲਜ਼ਮ ਨੇ, ਜਿਸ ਵਿੱਚ ਲਾਏ ਨੇ। ਤਾਂ ਗ੍ਰੇਨੇਡ ਮੋਡਿਊਲ ਦਾ ਹਿੱਸਾ ਸਨ।
சேகர் தப்பிச் செல்ல முடிந்ததால் குல்தீப் கைது செய்யப்பட்டார்.
ਭਾਰੀ ਵਿਦੇਸ਼ ਬੈਠੇ ਅੱਤਵਾਦੀਆਂ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਮੁਲਜ਼ਮਾਂ ਦੇ ਲਿੰਕ ਸਨ।
அவரிடமிருந்து ஒரு சீன தயாரிப்பு 86P கை கிரனேட் ஒன்று, ஒரு கருப்பு கிட் மற்றும் கையுறைகள் மீட்கப்பட்டன.
ਗ੍ਰੇਨੇਡ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਅੱਗੇ ਡਿਲੀਵਰ ਕਰਨ ਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਮਾ ਮਿਲਿਆ ਸੀ।
இந்த கைது தான் மிகப்பெரிய சதியை வெளிக்கொணர காவல்துறைக்கு கிடைத்த முதல் துப்பு. லுதியானா.